Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். சிஎஸ்கே ராஜஸ்தான் 141 தான் அடிக்க முடிஞ்சது. 141 for 5. CSK chase பண்ணுமா இல்லையா, செகண்ட் இன்னிங்ஸ் பார்த்தா தான் தெரியும். டே மேட்ச் உங்களுக்கு தெரியும். சஞ்சு சாம்சன் டாஸ் ஜெயிச்சு பேட்டிங் எடுத்துக்கிறேன்ட்டாரு. Wicket was very very slow. Pitch வந்து இன்னும் கிராஸ் சைடில் வேறு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிச்சில் very slowish, not coming on to the bat. Battle வரவே இல்லை. அண்ட் ஒன்று நிச்சயம் ரெண்டாவது இன்னிங்ஸ் இதே மாதிரி தான் பிஹேவ் பண்ணும். ஏன்னா டியூக்குலாம் நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா இப்போ டே மேட்ச் இல்லையா? So and ball was not at all coming on to the bat. ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாங்க பேட்ஸ்மேன் விளையாடுறதுக்கு. ஏன்னா அவ்வளோ ஸ்லோவாக வருது, தென்னமட்டையில் அடிக்கிற மாதிரி சத்தம் வருது பேட்டுக்கான புல் பண்ணாலாம். சில பால் புல் டாஸ் மட்டும் தான் புல் பண்ண முடிஞ்சுது. இவர் ஜஷ்வால் ஓப்பனரு அண்ட் பட்லர் மாதிரியாலாம் 84 தான் ஸ்ட்ரைக் ரேட்னா பாருங்கள். 21 ரன் அடிச்சார், 84 தான் ஸ்ட்ரைக் ரேட். சஞ்சு சாம்சன் 15 ரன் 19 பால், அவர் ஸ்ட்ரைக் ரேட் பாருங்கள், 78 தான் அவரோட strike rate. That means something wrong இந்த pitch. Pitch is not easy to play. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி 200 பிச்செல்லாம் கிடையாது. இந்த டோர்னமெண்ட்லேயே 164 தான் கம்மியாக ரெஸ்ட்ரிக்ட் பண்ணதுன்னு நினைக்கிறேன் டிஃபெண்டட். ஸோ இந்த 141 டிஃபெண்ட் பண்ண முடியுமா ராஜஸ்தான்? Well, they have the bat bowling. Trent Boult, Sandeep Sharma, Avesh Khan, spinner Ashwin, Chahal and ரெண்டே ரெண்டு ஓவர்சீஸ் பிளேயர் தான் விளையாட வச்சார். ரெண்டு பேர் ரிசர்வ்ல வச்சிருக்காரு. நான் ப்ரிவியூல நான் சொன்னேன், அனிமா கேஷவ் மகாராஜ் தான் விளையாட வைப்பாங்க பிச்சுக்கு தேவைப்பட்டதுன்னா, ரோவான் பவால் விளையாட மாட்டார். Now he has option. ஏன்னா பேட்டிங் முடிஞ்சு பவால் வந்ததாலும் ஒன்றும் பண்ண முடியாது. சஞ்சுக்கு தெரிஞ்சிருச்சு, ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு புரிஞ்சிச்சு இந்த எத்தனை ரன் இருந்தால் பெட்டர்ன்ட்டுன்னு. 141 உங்களுக்கு கம்மியாக தெரியுது, மேபி it is 5 run ஜாஸ்தியாக கூட இருக்கலாம். அவ்வளோ ஈஸியாக சேஸ் பண்ண முடியாது. பவர் பிளேயில் 43 for no loss, 10 ஓவரில் 61 for 2, 15 ஓவரில் 94, கடைசியாக 5 ஓவரில் எவ்வளோ 47 ரன் தான் அடிக்க முடிஞ்சது. ரயான் பராக் பிரில்லியன்ட். இந்த மாதிரி இன்னிங்ஸில் பாயிண்ட் ஆஃப் the season தான் சொல்லுவேன். சூப்பராக விளையாடாரு. 47 அவரோட புல்ல மிட் விக்கெட்டில் புல் பண்ண சிக்ஸ் ஆட்டம், ஸ்லாக் ஸ்வீப் ஒரு சிக்ஸ் அடிச்சார். அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் 47 அவர் வந்து ரெஸ்பெக்டபிள் டோட்டல். சஞ்சு அவர் வந்து காட் ருத்ராஜ் மிட் ஆஃப்லேயே பிடிச்சிட்டாங்க. அவர் சரியாக லவ் பண்ண முடியல, ஏன்னா ball not coming on to the bat. இதெல்லாம் 80 மீட்டர் சிக்ஸ் போனது. துருவ் ஜுரேல் அவர் மட்டும் கொஞ்சம் அவருக்கு ஒரு ஃபுல் டாஸ்லாம் கிடச்சது, ஃப்ளிக் பண்ணுற சான்ஸ் கிடச்சதுனால 18 ball 28, 155 strike rate. மற்றபடி எவ்ரி ஒன் ஸ்ட்ரகிள். அஞ்சு அஞ்சு பாலில் தான் யூஸ் பண்ணாங்க. ஜடேஜா ஃபுல்லாக 4 ஓவர் போடுங்க, நல்லா வேலை போட வச்சாங்கப்பா. விக்கெட் கிடைக்குதோ இல்லையா, 4 over 24 no loss. சிமர்ஜித்துக்கு மட்டும்தான் 3 wicket, brilliant. 4 overs top 3 wicket அவர் தான் எடுத்தார். 26 ரனில் 3 wicket, real pace. Shardul Thakur 4 over 32 no wicket. And Theekshana ஃபர்ஸ்டே கடகடன்னு போட்டு முடிச்சு அவர் அனுப்பிச்சிட்டாங்க. சப்ஸ்டிடியூட் ஜஸ்வி இவர் வந்தார், ரிஸ்வி ஃபீல்டிங்கு 0 for 28. Tushar Deshpande ஒரு 2 விக்கெட் எடுத்தார். 4 ஓவர் பண்ணுற கடைசியில் அடிக்க போகும்போது அவுட் ஆனதான். அஸ்வின் வந்தப்போ ஒரே க்ரௌடு கத்தல், ஏன்னா நம்ம பாய் இல்லையா, நம்ம பசங்க இல்லையா, அஸ்வின் ஃப்ரம் சென்னை, அதனால் அவர் நல்ல ரிசப்ஷன் கிடச்சிது. அண்ட் கடைசியில் 141 எடுக்க முடியுமா இல்லையா பார்க்கணும். எக்ஸ்ட்ராஸ் வெரி எக்கனாமிக்கலாக போட்டாங்க, கண்டெயின் பண்ணாங்க. நாலே நாலு வைடு தான் போட்டாங்கன்னா பார்த்துங்களேன். வேவடாக போடல. ஒரு பால் பாருங்கள், தலைமையில போகுது ஒரு பால். ஆமாம், அது பவுன்ஸ் பண்ணது. அந்த அளவுக்கு பிச்சு மிஸ்பிஹேவ் பண்ணுச்சு.
Pace of the pitch, இந்த பிச்சில் நீங்கள் யாருக்கெல்லாம் ட்ரை பண்ண முடியாது, போகாது. அண்ட் வெரி வெரி இன்டெலிஜென்ட்டாக போடணும். ஹீட்டு மாய்ச்சர் இருந்தது பிச்சில் ஸ்டார்டிங்கில். Ball was doing some talking, specially Tushar and இவர் தீக்ஷனாவை ஃபஸ்ட்டு அட்டாக் பண்ண அவர் வெரி குட். வாஷிங்டன் சுந்தர் மாதிரி பவர் பிளேயில் போடக்கூடியவர் அவர். அண்ட் அவரும் நல்லா போட்டார். பட் க்ரௌடு கொஞ்சம் டிசர்வ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. எப்படி 200 ரன் பார்க்கலாம்னு வந்திருப்பாங்க. 141 தானே பார்ப்போம். சேஸ் முதல்ல சொல்லிட்டார் என்ன ட்ராப்னு. இதே பேட்டிங் தான் நைத்தே நான் சொன்னேன், நிறைய பேர் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க. இந்த 142 சேஸ் பண்ணனா அவங்க செமி ஃபைனல் குவாலிஃபை ஆகிறதே வேஸ்ட்டு. ஆமாம், 142 கஷ்டம் தான், but it's not impossible. Home ground, home pitch, everything he knows that. Qualifying on cards. Race start ஆயிடுச்சு. Ruturaj, Rachin, Mitchell, Dube, Moeen, Rizvi, Jadeja, MS Dhoni and Shardul Thakur at number 9, 10 Tushar Deshpande. எல்லாமே பேட் பண்ணக்கூடியவங்க தான். இன்டெலிஜென்ட்டாக விளையாடணும். Don't throw your wicket, play cricket shot, அவ்வளோதான். சிங்கிள் டபுள் சிங்கிள் டபுள் game, அவ்வளோதான். சிங்கிள் டபுளே எடுத்துடலாம். நீங்கள் பிக் ஹிட் அடிக்க போகிறேன், க்ரௌடு ப்ளீஸ் பண்ண போகிறேன்னு போனீங்கன்னா it is going be tough. Trent Boult left arm fast bowler, ball உள்ளே வரும். அஸ்வின் இங்கே பிறந்து வளர்ந்த ஒருத்தர். Chahal leg spinner, might be expensive. இங்கே எக்ஸ்பென்சிவ் ஆகல. இங்கே ஜாஸ்தி ஹையஸ்ட் போனதே ஸ்டார்ட் ஃபஸ்ட்டு 10 ஓவரில் ஒரே ஒரு ஓவரில் மட்டும் தான் 13 ரன் போச்சு தீக்ஷனா. அது ஃபஸ்ட்டு ஓவரில். பாக்கி எல்லாமே சிங்கிள் டிஜிட்டில் தான் எடுத்தாங்க. 3 3 4 5 3ன்னு. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பால் வரவே மாட்டேங்குது. இதில் பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு, சேஸ் பண்ணுறாங்களா இல்லையான்னு. ஏகப்பட்ட ஸ்பின்னர் இந்த இன்னைக்கு மேட்ச்சில். ஜடேஜா, மொயின் அலி, தீக்ஷனா, ரச்சின் ரவீந்திரா போடலாம், அஸ்வின், சாஹல், ரயான் பராக் ஹிம்செல்ஃப். அண்ட் பாப்பா யார் யாரை யூஸ் பண்ண போகிற சஞ்சு சாம்சன். நான் பார்த்த வரைக்கும் தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்கோர் எடுத்துகிட்டு அப்புறம் வரேன். துருவ் ஜுரேல் 28, சஞ்சு 15, பட்லர் 21, ஜஸ்வால் 24. யார் 50 அடிக்க முடியல, 47 தான். Very well played. Riyan Parag மட்டும் அவுட் ஆயிருந்தா மேபி 100 கூட ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. கடைசியில் கூட ஆல் அவுட் இல்லை, ரெஸ்ட்ரிக்ட் தான். பாருங்க, 5 விக்கெட் இருக்க, என்ன ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா கனெக்ட் ஆக முடியல. ட்ரை பண்ணுறாங்க, போக முடியல, போக மாட்டேங்குது. பால் பொறுமையாக வருது, ரொம்ப லேட்டாக வருது பால், அதனால ஒன்றும் பண்ண முடியல. And 141 for 5. Right, review எடுத்துட்டு அப்புறம் வரேன். அப்புறம் பார்த்த பின்னாடி லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் subscribe சந்திக்கிறேன். Thank you so much.